வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் உளுந்தூர்பேட்டையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இரத்த புற்றுநோயால் உயிரிழந்த நியூஸ் தமிழ் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் சௌந்தர்யா அமுதமொழி நினைவாக நடைபெற்ற இரத்த தான முகாமில் ஏராளமான இளைஞர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று இரத்த தானம் வழங்கினர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மணிக்கூண்டு திடலில் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே எலவனாசூர் கோட்டை பகுதியைச் சேர்ந்த நியூஸ் தமிழ் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் சௌந்தர்யா அமுதமொழி உயிரிழந்த பதினாறாவது நாள் நினைவாக தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற இரத்த தான முகாமினை உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ சாரதா வித்யாலயா பள்ளியின் தாளாளர் யதீஸ்வரி ஆத்ம விகாசபிரியா அம்பா மற்றும் உளுந்தூர்பேட்டை திமுக சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் ஆகியோர் இணைந்து சௌந்தர்யா திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றி இரத்த தான முகாமை தொடங்கி வைத்தனர். இந்த இரத்த தான முகாமில் உளுந்தூர்பேட்டை நகரின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள், தன்னார்வலர்கள் என பலரும் ஆர்வமுடன் இரத்த தானம் மற்றும் உடல் உறுப்பு தானங்கள் அளித்து வருகின்றனர். இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த சௌந்தர்யா தாயாரிடம் மற்றும் தம்பி அவரின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தனர். பின்னர் இந்த இரத்த தான முகாமில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அதிமுக கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இரத்தம் வழங்கிய இளைஞர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பழ வகைகள் ஜூஸ் வழங்கினார்.
இதுக்கான விதையை ஊனக்கூடிய அளவுக்கு உணர்வு படைத்தவர்கள் இந்த சங்கத்துல பல பேர் இருக்காங்க. அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய தனிப்பட்ட முறையிலையும் ஆசிரமத்தின் சார்பிலும் மேடையில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் சார்பிலும் என்னுடைய அன்பையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இந்த நல்ல தொண்டு மேலும் மேலும் வளர வேண்டும் என்ற பிரார்த்தனையையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம்.
பின்னர் உயிரிழந்த சௌந்தர்யாவின் தாயாருக்கு ஆறுதல் கூறி ரூபாய் ஐம்பதாயிரம் நிதி உதவி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.